Origin by Don Brown. அத்தியாயம் 27. லெங்டன் அந்த பேச்சு மேடையை நோக்கி நகர்கையில் அப்பொழுது ஊப்பருடன் போனில் பேசிக் கொண்டிருந்த ஃபோன்சேகா மீதும் ஒரு கண் வைத்திருந்தார். ஆம்ரா குவிமாடத்தின் மையத்தை நோக்கி சாதாரணமாக நடந்து சென்று லெங்டன் சொன்னது போன்றே பிசக்கில்லாமல் தன்னுடைய போனில் பேசிக்கொண்டிருந்தாள். அல்லது பேசுவது போல் பாவனை செய்தாள். இளவரசர் ஜூலியனை அழைக்க தீர்மானித்திருப்பதாக போன்சேகாவிடம் சொல் என்றார். லெங்டன் பேச்சு மேடையை அடைந்தபோது தரையில் குலைந்து கிடந்த உருவத்தின் மீது தயக்கத்துடனே திரும்பி பார்த்தார். மெதுவாக அவன் மீது ஆமரா இட்டிருந்த போர்வையை லெங்டன் பின்னுக்கு இழுத்தார். ஒரு காலத்தில் பிரகாசமாக இருந்த எட்மண்டின் கண்கள் அவனுடைய நெற்றியில் இருந்த செந்நிற துளைக்கு கீழே இரண்டு உயிரற்ற பிளவை போல் காணப்பட்டன. லெங்டன் அந்த குரூர பிம்பத்தால் திடுக்கிட்டார். இழப்பாலும் சீற்றத்தாலும் அவருடைய இதயம் துடிதுடித்தது. ஒரு கணம் புசுபுசுவென்று தலைமுடி கொண்டவனாக முழு நம்பிக்கையுடனும் திறமையுடனும் தன்னுடைய மிக குறுகிய வாழ்நாளில் மிக பெரியவனற்றை செய்து முடித்திருக்கும் அந்த இளம் மாணவன் தன்னுடைய வகுப்பறைக்குள் நுழைவதை லெங்டனால் அப்பொழுதும் காண முடிந்தது. பயங்கரமான வகையில் அவனுடைய கண்டுபிடிப்பை நிரந்தரமாக குழி தோண்டி புதைத்துவிடும் முயற்சியில் பிரமிக்க வைக்கும் இந்த மனிதரை கொன்றுவிட்டார்கள். நான் துணிந்து முடிவெடுக்காதவரை என் மாணவனின் மகத்தான சாதனை வெளிச்சத்திற்கு வரப்போவது இல்லை என லெங்டனுக்கு தெரிந்துவிட்டது. ஃபோன்சேகாவின் பார்வையில் இருந்து பேச்சு மேடையானது தன்னை பாதி அளவுக்கு மறைக்கின்ற வகையில் வைத்து கொண்ட லெங்டன் எட்மண்டின் உடலருகில் குனிந்து அவனுடைய கண்களை மூடிவிட்டும் கைகளை ஒன்றாக மடித்து வைத்தும் பிரார்த்தனைக்கு உண்டான மரியாதைக்குரிய தோற்றத்தை கொண்டு வந்தார். ஒரு நாத்திகனின் மீது பிரார்த்தனை செய்வதில் உள்ள முரண்முகை ஏறக்குறைய லெங்டனிடத்தில் புன்னகையை தோன்ற காரணமாக்கியிருந்தது. எட்மண்ட், உன்னை போன்றவர்கள் யாரும் உனக்காக பிரார்த்தனை செய்வதை விரும்ப மாட்டாய் என்று எனக்கு தெரியும். கவலைப்படாதே நண்பா, நான் இங்கே பிரார்த்தனை செய்வதற்காக வரவில்லை. எட்மண்டின் மீது மண்டியிட்டு குனிந்தபோது அதிகரித்து கொண்டே செல்லும் பயத்துடன் போராடினார் லெங்டன். அந்த பிஷப் ஆபத்தானவர் அல்ல என்று உனக்கு உத்தரவாதம் அளித்தேன். வால்டர் ஸ்பீனோ இதில் சம்பந்தப்பட்டிருந்தால் என்னவாகும்? லெங்டன் அதை தன் மனதிலிருந்து எடுத்தெறிந்தார்.
அவர் பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பதை ஃபோன்சேகா பார்த்துவிட்டதை உறுதிப்படுத்தி கொண்டான். உடன் மிக தந்திரமாக முன்னே சாய்ந்து லெங்டன் எட்மண்டின் லெதர் ஜாக்கெட்டிற்குள் கைவிட்டு அவனுடைய அதிகப்படியான அளவில் இருக்கும் நீல பச்சை வண்ண போனை எடுத்துக்கொண்டார். அவர் சட்டென்று திரும்பி ஃபோன்சேகாவை பார்த்தார். அப்பொழுதும் போன் இணைப்பில் இருந்த அவர் ஆம்ராவை காட்டிலும் லெங்டனிடம் அதிக ஆர்வம் காட்டவில்லை. தன்னுடைய தொலைபேசி அழைப்பில் மும்முரமாக இருந்த ஆம்ராவோ ஃபோன்சேகாவிடம் இருந்து மேலும் மேலும் தள்ளி போய்க் கொண்டே இருந்தார். எட்மண்டின் போனில் இருந்த பார்வையை விலக்கிய லெங்டன் அமைதியாக மூச்சு விட்டார். இன்னும் ஒன்று மிச்சம் இருக்கிறது. மெதுவாக அவர் எட்மண்டின் வலக்கையை எட்டி பிடித்து தூக்கினார். அது ஏற்கனவே சில்லிட்டு போயிருந்தது. போனை அவனுடைய விரல் நுனிகளுக்கு கொண்டு சென்ற லெங்டன் விரல் ரேகை அறியும் வட்டில் வைத்து எட்மண்டின் ஆள்காட்டி விரலை வைத்து கவனமாக அழுத்தினார். அந்த போன் கிளிக் என திறந்து கொண்டது. விரைவாக செயல்பட்ட லெங்டன் செட்டிங்ஸ் மெனுவை நகர்த்தி கடவுச்சொல் பாதுகாப்பு அம்சத்தை செயலிழக்க வைத்தார். நிரந்தரமாக திறக்கப்பட்டது. பிறகு அந்த போனை தன் ஜாக்கெட் பையுக்குள் போட்டுக்கொண்டு மீண்டும் போர்வையால் எட்மண்டின் உடலை மூடினார். ஆம்ரா அந்த வெறிச்சோடி போயிருந்த அரங்கத்தின் மையத்தில் தனியாக நின்று கொண்டிருந்த போது தூரத்தில் சைரன் ஒலி அலறியது. தன்னுடைய காதில் கைபேசியை வைத்தபடியே உரையாடலில் மூழ்கியிருப்பது போல் பாவனை செய்த அவள் ஃபோன்சேகா தன் மீது கண் வைத்திருக்கிறார் என்பதை மிக நன்றாகவே அறிந்திருந்தாள். சீக்கிரம் ராபர்ட்! ஒரு நிமிடத்திற்கு முன்னால் எட்மண்ட் கிரஷுடன் பேசிய சமீபத்திய உரையாடலை அந்த அமெரிக்க புரொஃபஸருடன் ஆம்ரா பகிர்ந்து கொண்ட பின்னர்தான் அவரும் களத்தில் குதித்தார். 2 இரவுகளுக்கு முன்பு அதே அறையில்தான் அவளும் எட்மண்டும் அந்த அறிவிப்பின் இறுதிக்கட்ட விவரங்களை குறித்து பணியாற்றிக் கொண்டிருக்கையில் அன்றிரவு தனது 3வது கீர் பாலை குடிப்பதற்காக எட்மண்ட் சற்று இடைவெளி எடுத்துக்கொண்டான். அப்பொழுது அவன் எந்த அளவுக்கு சோர்ந்து போய் காணப்பட்டான் என்பதை ஆம்ரா கவனித்திருந்தாள். நான் சொல்லியே ஆக வேண்டும் எட்மண்ட் என்றாள் அவள். இந்த சைவ உணவு முறை உனக்கு வேலைக்காகவில்லை என்று நினைக்கிறேன். நீ வெளிரி போய் மிகவும் மெலிந்து காணப்படுகிறாய். மிகவும் மெலிந்தா? அவன் சிரித்தான். யார் பேசுவது பாரேன். நான் ஒன்றும் ரொம்ப ஒல்லியாக இல்லை.
கிட்டத்தட்ட அவளுடைய மகிழ்ச்சியற்ற வெளிப்பாட்டை நோக்கி வேடிக்கையாக கண்ணடித்தான். நான் வெளுத்து போயிருப்பதற்காக எனக்கு கொஞ்சம் ஓய்வு கொடு. நாள் முழுவதும் LCD திரையின் வெளிச்சத்தில் உட்கார்ந்திருக்கும் ஒரு கம்ப்யூட்டர் பைத்தியம்தானே நானு. சரிதான், நீ இன்னும் 2 நாட்களில் மொத்த உலகத்தையும் அழைக்கப் போகிறாய். கொஞ்சம் நிறமாய் இருந்தால்தான் உனக்கும் நல்லா இருக்கும். நாளைக்கே கொஞ்சம் வெளியில் போ, அல்லது உனக்கு பழுப்பு நிறத்தை தரும் கம்ப்யூட்டரை கண்டுபிடி. அது ஒன்றும் மோசமான யோசனை இல்லை என்ற அவன் மனக்கிளர்ச்சியுடன் காணப்பட்டான். நீயே அதை காப்புரிமை செய்துவிடு. பெரிதாக சிரித்த அவன் மீண்டும் தன்னுடைய விஷயத்திற்கே திரும்பினான். சரி, சனிக்கிழமை இரவு நிகழ்ச்சிகளின் வரிசை பற்றி தெளிவாக இருக்கிறாயல்லவா? அதை ஆமோதித்த ஆம்ரா குறிப்புகளை ஒருமுறை பார்த்து கொண்டாள். வரவேற்பறைக்குள் மக்களை வரவேற்பேன். பின்னர் உன்னுடைய அறிமுக காணொளியை பார்க்க அவர்களை அரங்கத்திற்குள் அழைத்து வருவேன். அதன் பிறகு அங்கிருக்கும் பேச்சு மேடையில் நீ மாயாதீதமாக தோன்றுவாய். அவள் அந்த அறைக்கு முன்பாக கை காட்டினாள். அதற்கு பிறகும் அந்த பேச்சு மேடையில் உன்னுடைய அறிவிப்பை மேற்கொள்வாய். சரியாக இருக்கிறது என்ற ஹெட்மன், ஒரு சிறிய திருத்தம் இருக்கிறது. அவன் பெரிதாக புன்னகைத்தான். நான் பேச்சு மேடையில் பேசிக்கொண்டிருக்கும் போது ஒரு தற்காலிக இடைவெளியாக இருக்கும். அது என்னுடைய விருந்தினர்களை நான் நேரடியாக வரவேற்க எனக்குள்ள வாய்ப்பு. எல்லோரும் தங்களுடைய கால்களை நீட்டி வைத்துக்கொண்டு அன்றைய மாலை பொழுதின் இரண்டாவது பாதியை நான் தொடங்குவதற்குள் அவர்களை மேற்கொண்டு இன்னும் சற்று அதிகமாக தயார்படுத்துவேன். ஒரு மல்டிமீடியா காட்சி என்னுடைய கண்டுபிடிப்பை விளக்கும். ஆஹா, இந்த அறிவிப்பே முன்பதிவு செய்யப்பட்டதுதானா? அறிமுகத்தை போன்றா? ஆமாம், நான் அதை சில நாட்களுக்கு முன்னர் தான் நிறைவு செய்தேன். நாம் காட்சி பிம்பங்களாகவே இருப்போம். சில அறிவியலாளர்கள் பேச்சு மேடையில் பேசுவதை காட்டிலும் மல்டிமீடியா அறிவிப்புகள் தான் எப்பொழுதுமே மிகுந்த கவனத்தை ஈர்ப்பையாக இருக்கும். நீ வெறும் அறிவாளன் மட்டும் அல்லதான், நான் ஒப்புக்கொள்கிறேன். அதை பார்க்கும் வரை என்னால் காத்திருக்க முடியாது என்றாள் ஆம்ரா. பாதுகாப்பு காரணங்களுக்காகத்தான் எட்மண்டின் அறிவிப்பு அவனுடைய தனிப்பட்ட நம்பிக்கைக்குரிய ஆஃப்சைட் சர்வரில் சேமிக்கப்பட்டிருக்கிறது என ஆம்ராவுக்கு தெரியும். ஒரு தொலைதூர இடத்திலிருந்து மியூசியத்தின் ஒளிபரப்பு அமைப்புக்குள்ளாக எல்லாமும் நேரலை செய்யப்படும்.
நாம் இரண்டாம் பாதிக்கு தயாரானவுடன் அந்த அறிவிப்பை இயக்கி வைக்கப் போவது யார்? நீயா அல்லது நானா என்று கேட்டாள் அவள். அதை நானே செய்து விடுவேன் என்ற அவன் தன்னுடைய போனை வெளியே எடுத்தான். இதை வைத்து அவன் அந்த நீல பச்சை வண்ண காவ்டி உறையில் இருந்த தன்னுடைய அளவில் மிகுந்த ஸ்மார்ட் போனை பிடித்திருந்தான். இதெல்லாம் இந்த நிகழ்ச்சியினுடைய ஒரு பகுதி தான். ஒரு மறை குறியீட்டு செய்யப்பட்ட தொடர்பை வைத்து என்னுடைய ரிமோட் சர்வருக்கு நான் டயல் செய்வேன். ஹெட்மன் சில பொத்தான்களை அழுத்தியவுடன் ஸ்பீக்கர் போன் ஒலித்ததும் தொடர்பு உருவானது. ஒரு கணினிமய பெண் குரல் பதிலளித்தது. மாலை வணக்கம் ஹெட்மன், நான் உங்களுடைய பாஸ்வேர்டுக்காக காத்திருக்கிறேன். ஹெட்மன் புன்னகைத்தான். பிறகு, அந்த மொத்த உலகமே இதை பார்க்கும். நான் என்னுடைய போனில் என்னுடைய பாஸ்வேர்டை தட்டச்சு செய்தாலே போதும். என்னுடைய கண்டுபிடிப்பு இங்கேயும் அடுத்தடுத்து இந்த முழு உலகத்திற்கும் நேரலை செய்யப்படும். ஆச்சரியமாக இருக்கிறது என்ற ஆம்ரா அதில் பெரும் மதிப்பு கொண்டாள். உங்களுடைய பாஸ்வேர்டை மறந்துவிட்டால் அது சங்கடமான விஷயமாகத்தான் இருக்கும். நீங்கள் அதை எழுதி வைத்திருப்பீர்கள் என்று நம்பலாமா என்று கோணிக்கொண்டு கேட்டாள் அவள். தெய்வ நிந்தனை என்று சொல்லிவிட்டு சிரித்தான் எட்மண்ட். கணிப்பொறி அறிவியலாளர்கள் பாஸ்வேர்டுகளை ஒருபோதும் எழுதி வைப்பது இல்லை. ஆனாலும் கவலை வேண்டாம். என்னுடையது பாஸ்வேர்டு வெறும் 47 எழுத்துக்களே நீளம் கொண்டது. நான் அதை நிச்சயம் மறந்துவிட மாட்டேன். ஆம்ராவின் கண்கள் விரிந்தன. 47ஆ? ஹெட்மன் மியூசியத்தின் பாதுகாப்பு அட்டைக்கு உள்ள 4 எழுத்து எண்களை கூட உன்னால் நினைவில் வைத்து கொள்ள முடியாது. பிறகு எப்படி 47 தற்போக்கான எழுத்துக்களை நினைவில் வைத்துக் கொள்ளப் போகிறாய்? அவளை அச்சப்பட வைக்கும் அளவுக்கு அவன் சிரித்தான். நான் நினைவில் வைத்து கொள்ள வேண்டியது இல்லை. அது தற்போக்கானவையும் கிடையாது. அவன் தன் குரலை தாழ்த்தினான். என்னுடைய பாஸ்வேர்டு உண்மையில் எனக்கு பிடித்தமான கவிதையின் வரிதான். ஆம்ரா குழம்பினாள். ஒரு கவிதை வரியையா பாஸ்வேர்டாக வைத்திருக்கிறாய்? ஏன் கூடாது? எனக்கு பிடித்த கவிதை வரி சரியாக 47 எழுத்துக்களை கொண்டிருக்கிறது. ஆனாலும் அது மிகுந்த பாதுகாப்பாக தெரியவில்லையே. இல்லை, என்னுடைய விருப்பமான கவிதை வரியை உன்னால் யூகித்துவிட முடியும் என்று நினைக்கிறாயா? உனக்கு கவிதை பிடிக்குமா என்று கூட தெரியாது. அதுதான் என்னுடைய பாஸ்வேர்டு ஒரு கவிதை என்று ஒருவர் கண்டுபிடித்து விட்டாலும் கூட லட்சக்கணக்கான சாத்தியப்பாடுகளில் அந்த துல்லியமான வரியை யூகித்து விட்டாலும் கூட அவர் என்னுடைய பாதுகாப்பு சர்வரை அழைப்பதற்கு நான் பயன்படுத்தும் மிக நீண்ட தொலைபேசி எண்ணை யூகித்தாக வேண்டும். உன்னுடைய ஃபோனிலிருந்து நீ துரித அழைப்பு செய்த தொலைபேசி எண்ணா? ஆமாம், தனக்கே உரிய அனுமதி எண்ணை கொண்டிருக்கின்ற என் மார்பு பையில் இருந்து விலகிடாத ஒரு ஃபோன். ஆம்ரா கைகளை அவனை நோக்கி வீசிவிட்டு விளையாட்டாக புன்னகைத்தாள். ஓகே ஓகே, நீ தான் முதலாளி என்றாள் அவள். அது இருக்கட்டும், உன்னுடைய விருப்ப கவிஞர் யாரு? நல்ல முயற்சி என்று தன் விரலை அங்கும் இங்கும் ஆட்டியபடி சொன்னான் அவன். நீ சனிக்கிழமை வரை காத்திருக்கத்தான் வேண்டும். நான் தேர்ந்தெடுத்திருக்கும் கவிதை வரி நிறைவானது. அவன் பெரிதாக புன்னகைத்தான். இது எதிர்காலத்தை பற்றியது, ஒரு தீர்க்க தரிசனம். அது ஏற்கனவே உண்மையாகிக் கொண்டிருக்கிறது என்பதையும் நான் மகிழ்வுடனே சொல்லிக் கொள்வேன். இப்பொழுது அவளுடைய சிந்தனைகள் நிகழ்காலத்திற்கு வந்தபோது எட்மண்டின் உடலை உற்று பார்த்த ஆம்ரா தன்னால் இனிமேல் லெங்டனை பார்க்க முடியாமல் போய்விடுமோ என்ற திகில் நெருங்குவதை உணர்ந்தாள். அவர் எங்கே? மேலும் அச்சப்பட வைக்கும் வகையில் அவள் இப்பொழுது இரண்டாவது கார்டியா அதிகாரியை கண்டுவிட்டாள். ஏஜென்ட் டயஸ் துணி சுவற்றுக்குள்ளாக வெட்டப்பட்ட திறப்பின் வழியாக குவிமாடத்திற்கு கீழே அவர் இறங்கிக் கொண்டிருந்தார். அந்த குவிமாடத்தை ஆராய்ந்த பின்னர் நேரடியாக ஆம்ராவை நோக்கி வந்தார் டயஸ். இவன் என்னை வெளியே விடமாட்டானே? சட்டென்று லெங்டன் அவளுக்கு அருகாமையில் வந்தார். அவளுடைய முதுகில் மென்மையாக கை வைத்த அவர் அவளை அங்கிருந்து அப்பால் நகர்த்தி சென்றார். அவர்கள் இருவரும் அந்த குவிமாடத்தின் கடைசி முனையை நோக்கி வேக நடையில் சென்றனர். அது எல்லோரும் உள்ளே நுழைந்த பாதை. மிஸ் வைடல், டயஸ் கத்தினான். இரண்டு பேரும் எங்கே போகிறீர்கள்? உடனே வந்து விடுகிறோம் என்ற லெங்டன் வெறிச்சோடி கிடந்த பகுதியை நோக்கி அவளை துரிதப்படுத்தி அந்த அறையின் பின்பக்கமும் வெளியேறும் சுரங்கமுமான பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தார். மிஸ்டர் லெங்டன், அது அவர்களுக்கு பின்னால் இருந்து கத்திய ஏஜென்ட் ஃபோன்சேகாவின் குரல். இந்த அறையிலிருந்து வெளியேற உங்களுக்கு அனுமதி இல்லை. தனக்கு பின்பக்கத்தில் லெங்டனின் கை மிக அவசரமாக அழுத்துவதை உணர்ந்தாள் ஆம்ரா. வின்ஸ்டன், லெங்டன் தன் தலையணையில் கிசுகிசுத்தார். உடனே சற்று நேரத்திற்கெல்லாம் அந்த குவிமாடம் இருண்டு போனது. அத்தியாயம் 27 முடிந்தது. ஆர்.